Hi folks, welcome to Athena Studies and Current Affairs. இன்றைக்கி நம்ம நவம்பர் மந்தோட சில முக்கியமான டேஸ் பற்றி வந்து பார்க்கலாம். நவம்பர் ஒன்று ரெண்டு ஸ்டேட்டோட ஃபார்மேஷன் டே இருக்குது. First Karnataka state formation day. Madras பிரசிடென்சியில் மைசூர் மாகாணம்ங்கிறது ஒரு முக்கியமான அங்கமாக வந்து இருந்துச்சு. அஹ் விடுதலைக்கு அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணாம் ஆண்டு மைசூர் மாகாணம்ங்கிறது தனியாக பிரிக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறாம் ஆண்டு கர்நாடகா அப்படின்னு சொல்லிட்டு பேர் சூட்டப்பட்டுச்சு. அடுத்து ஹரியானா ஸ்டேட்டு பஞ்சாப்லேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறாம் ஆண்டு பிரிஞ்சு தனி ஸ்டேட்டாக வந்து உருவாச்சு. ஃபிஃப்த் நவம்பர் வந்து பார்த்திங்கன்னா வேர்ல்டு சுனாமி அவேர்னஸ் டே அப்படிங்கிற ஒரு டே வந்து கொண்டாடுறாங்க. எயிட்டீன் ஃபிஃப்டி ஃபோரில் ஜப்பானில் இன்னமுரா நோஹி அப்படிங்கிற ஒரு சம்பவம் வந்து நடந்த நினைவாக இந்த தினமானது வந்து கொண்டாடப்படுது. அடுத்து சிக்ஸ்த்து நவம்பர் போர் மற்றும் ஆயுத மோதலில் சுற்றுச்சூழலை சுரண்டுவதை தடுப்பதற்கான சர்வதேச தினம். இந்த தினமானது ரெண்டாயிரத்தி ஒன்றிலிருந்து கொண்டாடப்பட்டு வந்துகிட்டு இருக்கு. அடுத்து ஏழு November National Cancer Awareness Day, தேசிய புற்றுநோய் விழிப்புணர்வு தினம். இந்த தினமானது ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டிலிருந்து கொண்டாடப்பட்டு வந்துகிட்டு இருக்கு. ராமன் எஃபெக்டை கண்டுபிடிச்ச சர் சி வி ராமன் அவர்களுடைய பிறந்த தினம் வந்து ஏழு நவம்பர். அவர் ஏழு நவம்பர் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி எட்டாம் ஆண்டு வந்து பிறந்தாங்க. இவங்க தான் இந்தியாவில் இயற்பியலுக்கான நோபல் பிரைஸை பெற்ற முதல் நபர். அடுத்து எட்டு நவம்பர் வேர்ல்டு ரேடியோகிராஃபி டே, உலக கதிரியக்க தினம். ஒம்பது November National Legal Service Day, தேசிய சட்ட சேவைகள் தினம். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டிலிருந்து கொண்டாடப்பட்டு வந்துகிட்டு இருக்கு. ஒம்பது நவம்பர் அன்னைக்கு உத்தரகாண்ட் ஸ்டேட் ஃபவுண்டேஷன் டே. இது உத்தரப்பிரதேசிலிருந்து இரண்டாயிரமாவது ஆண்டு பிரிந்து ஒரு தனி ஸ்டேட்டாக வந்து உருவாயிருக்கும். அடுத்து வேர்ல்டு ஃப்ரீடம் டே, உலக சுதந்திர தினம். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதாம் ஆண்டு பெர்லின் சுவர் வந்து இடிக்கப்பட்டிருக்கும். முன்னாடி ஜெர்மனி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பிரிவாக வந்து பிரிஞ்சு நல்லா வந்து செவுரு கட்டியிருப்பாங்க. ஸோ அதை இடித்ததின் நினைவாக இந்த தினமானது வந்து கொண்டாடப்படுது. Next tenth November World Science Day for Peace and Development, அமைதி மற்றும் வளர்ச்சிக்கான உலக அறிவியல் தினம். அடுத்து ப- பத்து அன்னைக்கு இன்னொரு டேமே வந்து இருக்குது, வேர்ல்டு இம்யூனைசேஷன் டே, உலக நோய் தடுப்பு தினம். பதினொன்று நவம்பர் நேஷ்னல் எஜுகேஷன் டே, தேசிய கல்வி தினம். இந்தியாவுடைய முதல் கல்வி அமைச்சரான மௌலானா அபுல் கலாம் ஆசாத் அவர்களுடைய பிறந்த தினத்தை வந்து நம்ம தேசிய கல்வி தினமாக வந்து கொண்டாடுறோம். அவர் நவம்பர் பதினொன்று ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தெட்டாம் ஆண்டு வந்து பிறந்தார். அடுத்து பன்னெண்டு நவம்பர் வேர்ல்டு நிமோனியா டே, உலக நிமோனியா தினம். பதினான்கு நவம்பர் வேர்ல்டு டயபெட்டிஸ் டே, உலக சர்க்கரை நோய் தினம். நேரு மாமா அப்படின்னு அழைக்கக்கூடிய நேரு அவர்களுடைய பிறந்த நாள் நவம்பர் பதினான்கு அன்னைக்கு வந்து கொண்டாடப்படுது. அதை நம்ம தேசிய குழந்தைகள் தினமாக வந்து கொண்டாடுறோம். நேரு அவர்கள் நவம்பர் பதினான்கு ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வந்து பிறந்திருப்பாங்க.
அடுத்து பதினஞ்சு நவம்பர் ஜார்க்கண்ட் ஃபவுண்டேஷன் டே. ஜார்க்கண்டானது பீகார் மாநிலத்திலிருந்து இரண்டாயிரமாவது ஆண்டு இருபத்தி எட்டாவது ஸ்டேட்டாக வந்து உருவாயிருக்கும். பதினஞ்சு நவம்பர் இன்னொரு முக்கியமான டேயுமே வந்து இருக்குது, ட்ரைபல் ப்ரைடு டே. இது ட்ரைபல் லீடரான பிர்சா முண்டா அவர்களுடைய பிறந்த தினத்தை முன்னிட்டு கொண்டாடப்படுது. பதினாறு நவம்பர் நேஷ்னல் ப்ரெஸ் டே, தேசிய பத்திரிகை தினம். பதினேழு நவம்பர் அன்னைக்கு ரெண்டு டேஸ் வந்து இருக்குது. ஒன்று இன்டர்நேஷ்னல் ஸ்டூடெண்ட்ஸ் டே, இது நைன்டீன் தேர்ட்டி நைன்லேருந்து கொண்டாடப்பட்டு வந்துட்டு இருக்கு. அடுத்து நேஷ்னல் எபிலெப்சி டே, தேசிய வலிப்பு நோய் தினம். அடுத்ததான் நவம்பர் பத்தொம்போது இன்டர்நேஷ்னல் மென்ஸ் டே, சர்வதேச ஆண்கள் தினம். அன்னைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்டு டாய்லெட் டே அப்படிங்கிற ஒரு முக்கியமான தினமும் வந்து கொண்டாடப்படுது. நவம்பர் நைன்டீன் அன்னைக்கு தான் நம்மளுடைய முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி அவர்களுடைய பிறந்த நாள். இந்திரா காந்தி அவர்கள் பத்தொம்போது நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு வந்து பிறந்திருப்பாங்க. இருபது நவம்பர் யூனிவர்சல் சில்ட்ரன்ஸ் டே, உலகளாவிய குழந்தைகள் தினம். இருபத்தி ஒன்று நவம்பர் வேர்ல்டு டெலிவிஷன் டே, உலக தொலைக்காட்சி தினம். இருபத்தஞ்சு நவம்பர் அன்னைக்கு International Day for the Elimination of Violence Against Women அப்படிங்கிற ஒரு முக்கியமான டே வந்து கொண்டாடுறாங்க. இது நைன்டீன் நைன்டி த்ரீலேருந்து கொண்டாடப்பட்டு வந்துட்டுருக்கு. அடுத்ததாக இருபத்தி ஆறு நவம்பர் அன்னைக்கு ரெண்டு முக்கியமான டேஸ் வந்து இருக்குது. ஒன்று நேஷ்னல் மில்க் டே, தேசிய பால் தினம். இது இந்தியாவின் வெண்மை புரட்சியின் நாயகன் அப்படின்னு அழைக்கக்கூடிய வர்கீஸ் குரியன் அவர்களுடைய பிறந்த தினத்தை வந்து நினைவு நினைவு கூறும் வகையில் இந்த தினமானது வந்து கொண்டாடப்படுது. வர்கீஸ் குரியன் அவர்கள் இருபத்தி ஆறு நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு வந்து பிறந்திருப்பாங்க. அடுத்து இருபத்தி ஆறு நவம்பர் அன்னைக்கு இன்னொரு முக்கியமான டேஸ் இருக்குது. இந்திய அரசியலமைப்பு தினம், கான்ஸ்டியூஷன் டே ஆஃப் இந்தியா. நம்மளுடைய இந்தியன் கான்ஸ்டியூஷன் ஆனது கான்ஸ்டியூஷன் அசம்பிளியால் நவம்பர் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்பது அன்னைக்கு வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டுச்சு. இது எப்போ நடைமுறைப்படுத்தப்பட்டுச்சு அப்படின்னா ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. ஓகே கைஸ், இந்த டேஸ்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக சொல்லி நம்புகிறேன். இதே மாதிரினா மோர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.